கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 19ஆம் வாரத்துக்குள்ளே பயணிக்கிறோம். நங்கூரம் இல்லாத கப்பலை போன்று தவித்த மனிதனுக்கு நம்பிக்கையின் நங்கூரமாக இயேசு தனது திருவுடலை நமக்கு தந்தார் என்று சிந்திக்க இன்றைய இறை வார்த்தைகள் எமக்கு அழைப்பு விடுக்கின்றன. உணவில் 3% உப்பை சேர்த்துக் கொள்ளும் போது அந்த உணவு சுவையாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு ராஜா தனது 3 மகன்களையும் மகள்களையும் அழைத்து, என்னை நீங்கள் எப்படி நேசிக்கிறீர்கள் என்று கேட்டார். முதலாவது மகள், நான் உங்களை வெள்ளியைப் போல விலை மதிக்க முடியாத மாணிக்க கற்களைப் போல நேசிக்கிறேன் என்றாள். இரண்டாவது மகள், உங்களை பொன்னைப் போல நேசிக்கிறேன் என்றாள். மூன்றாவது மகள், நான் உங்களை உப்பைப் போல நேசிக்கிறேன் என்றவுடன் ராஜாவுக்கு கோபம் வந்துவிட்டது. மூன்றாவது மகளின் மேல் ராஜா கோபமாக இருப்பதைக் கண்ட சமையல்காரன் அன்று அந்த ராஜாவுக்கு உப்பு போடாமல் சமையல் செய்து வைத்தான். ராஜா சாப்பாட்டை வாயில் வைத்தவுடன் உப்பில்லாததைக் கண்டு கோபமாக சமையல்காரனை திட்டினான். அப்பொழுது அந்த கடைசி மகள் ராஜாவிடம் வந்து, உப்பில்லாத உணவு சுவையற்றது, நீங்கள் எனக்கு சுவையூட்டும் உப்பை போன்றவர்கள், காரணம் என் வாழ்க்கைக்கு சுவையூட்டி மேன்மைப்படுத்துவதெல்லாம் நீங்கள்தான் என்று சொன்னபோது ராஜா அதை உணர்ந்து உப்பாக கரைந்து உலகிற்கு சுவை கொடுப்பவர்களாக வாழ்வோம் என்றார். உடலின் பசியை போக்கும் உணவுக்கு சுவை தருகிறது உப்பு. ஆனால் மனிதனின் உள்ள பசியை, ஏக்கத்தை, நிறைவாழ்வை நிறைவு செய்யவேதான் அவர் தனது திருவுடலையே நமக்கு கொடுத்தார். மன்னா என்ற உணவு உடல் பசியை போக்கியது. ஆனால் இயேசு கொடுத்த உணவு ஆன்ம பசிக்கு நிறைவை தேடித் தந்தது. நானே உயிர் தரும் உணவு. பால நிலத்தில் உங்கள் முன்னோர் மன்னாவை உண்டனர், ஆயினும் இறந்தனர். ஆனால் நான் குறிப்பிடும் உணவை உண்பவன் சாகான். யோவான் 6ஆம் அதிகாரம் 49 தொடக்கம் 50 வாக்கியங்கள். வலிமை பெற்று மலையின் சிகரத்தை அடைந்த எலியா வலிமை தானாக வருவதல்ல, வலிமை தரப்படுவது. இறைவனால் பெற்ற வல்லமைகளையும் வரங்களையும் மற்றவர்களோடு பகிரும் போது அனைவருமே வளர்ச்சியும் முதிர்ச்சியும் பெறுகிறோம் என்பதை எலியாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முணுமுணுப்பைக் கண்டு பின்வாங்குகிறவர்கள் தூயாவிக்கு வருத்தம் தருகிறவர்கள் என்கிறார் புனித பவுல். பணிவாழ்வில் முணுமுணுப்புகளைக் கண்டு பின்வாங்காது முன்னேறிச் சென்ற இயேசுவின் அடிச்சுவடுகள் நமதாகட்டும் என்பதை இரண்டாம் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. நமது வாழ்க்கை பயணத்தில் உண்டாகும் உடல் சோர்வுக்கு உணவும் உள்ளச்சோர்வுக்கு தனது திருவுடலையும் கொடுத்தார் இயேசு. ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள்மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா.